அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற இருநூற்றி எழுபத்தி ஆறு தலங்களுக்கும் பயணிக்கின்றேன். இன்று நாம் வடகரை காவிரி தலங்களுள் இருபத்தி ஓராவது தலம் திருநீடூர். மயிலாடுதுறையிலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய அற்புதமான தலம். இறைவனுக்கு இங்கே சோமனுக்கு அருளியதால் சோமநாதர் என்ற நாமம். எந்த இடத்துலலாம் அகத்தியர் வருவாரோ அந்த இடத்துல அகத்தீஸ்வரர்னு நாமம் உண்டு. ஆஹ் சந்திரன் வணங்குவாரோ அங்கெல்லாம் சோமா சோமநாதர், சோமேஸ்வரர் இப்படியெல்லாம் பேருண்டு. இந்த இடத்தில் இறைவன் சந்திரனுக்கு அருளினார்னு சொன்னேன். அம்பிகை யாருக்கு அருளினாள் என்றால் சந்திரனுக்கே ஒளி கொடுக்கும் சூரியனுக்கு அருளினாள். அம்பிகைக்கு வேயிரு தோழியம்மைன்னு பெயர். வடமொழியில அம்பிகைக்கு ஆதித்ய அபய பிரதாம்பிகை அப்படின்னு பெயர். ஏன் அப்படின்னா சூரியன் அம்பிகையை நோக்கி தவம் செய்தார். பொதுவா சூரியன் வந்து சென்ற இடங்கள் நிறைய உண்டு. ஆஹ் இந்த பருத்தியூர் அப்படின்ற தலம், இது மாதிரி நிறைய இடங்கள்ல சூரியன் இறைவனை வழிபட்டார்னு சரித்திரங்கள் உள்ளன. இந்த இடத்துல அம்பிகையை பிரத்யேகமாக சூரியன் வழிபட்டார். இறைவன் சந்திரனுக்கு அருள் என்றால் அம்பிகை வந்து சூரியனுக்கே அருள் புரிந்த அற்புதமான தலம். இந்த இடத்தில் நாவுக்கரசரும் சுந்தரர் வன்தொண்டர் என்று போற்றப்படும் சுந்தரமூர்த்தி நாயனாரும் வந்து பாடிய அற்புதமான தலம். அல்லல் உள்ளன தீர்ப்பானை. ஆமா, நமக்கெல்லாம் எவ்வளவு இன்னல்கள் அல்லல்கள், இவை அனைத்திற்கும் தீர்வு எது என்றால் சிவனுடைய அருள். அதை நீ கொடுக்க வேண்டும் என்று சுந்தரர் தன்னுடைய தமிழால் இறைவனை அழகாக போற்றியுள்ளார். இந்த இடத்துல முந்தைய பிறவில தன்மசுதன் அப்படின்ற ஒரு அசுரன் ரொம்ப அழிச்சாட்டியங்கள் எல்லாம் செய்து மாண்டு விட்டான். தன்னுடைய பாவத்தால் அடுத்த பிறவியில் நண்டு வடிவம் எடுத்து பிறந்தான். நண்டு உரு எடுத்து பிறந்த உடனே நாம செஞ்சது எல்லாமே பாவம், இது எல்லாத்திற்குமே ஏதாவது ஒரு பிராயச்சித்தம் வேண்டும், எனக்கு போதும் இந்த அசுரத்தன்மை, இறைவனிடம் முக்தி வேண்டும் என்ற ஒரு ஞானம் இருந்தது. ஒரு ஞானம் வந்தவுடனே குருவிடம் செல்லலாமா என்றால் அதற்கு குரு திரு என்று இரண்டு நிலை. குருவிடம் சென்றால் அவரே திரு என்ற இறைவனிடம் வழி காண்பிப்பார். அதுபோல இந்த அரக்கன் தன்மசுதன் நண்டு வடிவம் எடுத்திருக்கும் பொழுது நாரதரிடம் வேண்டுகிறான், எனக்கு எனக்கு முக்தி வேணும். உடனே நாரதர் குரு உபதேசமாக செய்கின்றார். நீ திருநீடூர் என்ற தலத்திற்கு சென்று இறைவனை வழிபடு என்று சொன்ன உடனே அவருடைய உபதேசம் கேட்டு வந்த அந்த தன்மசுதன் நண்டு வடிவில் இருந்தான் இல்லையா, இறைவனிடம் தினமும் வேண்டுவான். இறைவன் சொன்னாராம், கவலைப்படாத, உனக்கு கண்டிப்பாக முக்தி உண்டுன்னு. அந்த வார்த்தையை நம்பிக்கையாக கொண்டு பல காலம் வேண்டுவான். வேண்டும் பொழுது ஒரு குழந்தை அப்பா அம்மா கிட்ட மேலே ஏறி எல்லாம் விளையாடும் தெரியுமா, அது தவறாவே ஒரு தாய் தந்தைக்கு தோணாது. அது மாதிரி நண்டு வடிவம் தானே, யாரும் இல்லைன்னா அந்த சிவலிங்க திருமேனியிலெல்லாம் ஏறி அந்த நண்டு விளையாடுமா. விளையாடும் பொழுது அந்த நண்டு தன்னுடைய வடிவத்திற்கு ஏற்றா மாதிரி லிங்க திருமேனியில ஒரு துளை போட்டுடுச்சான். துளை போட்டதால் என்ன ஆயிற்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது முக்திக்காக காத்திருந்தது. ஆடி பௌர்ணமி அன்று இறைவன் சொன்ன வண்ணம் செய்தார். முக்தி கிடைத்த உடனே அந்த லிங்க திருமேனிக்குள்ளேயே போய் இறைவனோடு ஐக்கியமானதாம் அந்த நண்டு. அதனால இன்னைக்கும் அந்த ஆடி பௌர்ணமி இந்த முக்தி தரும் ஐதீகம் என்பது திருநீடூர் என்ற தலத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. இதற்கு ஒரு அழகான பெயரும் உண்டு, கற்கடக பூஜை அப்படின்றதுதான் இதற்கான பெயர். அதனால கடக ராசி நேயர்கள் யாராவது இங்க இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டிய தலம் திருநீடூர். அது மட்டும் இல்லை, இறைவனுக்கு ரொம்ப ரொம்ப கருணை. இந்திரனுக்கு ஒரு சமயம் இறைவனுடைய திருநடனம் காண வேண்டும் என்ற விண்ணப்பம் வைத்தானாம். உடனே இறைவனும் இந்திரனை இந்த தலத்திற்கு அழைத்து ரொம்ப அழகா நடனமாடி காண்பித்தாராம். அதனால கான நர்த்தன சுந்தரர் என்ற நாமமும் இந்த ஆலயத்தில் இறைவனுக்கு உண்டு. திருக்கோயிலுக்கு வெளியே பத்திரகாளியம்மன் என்ற அழகாக காளியம்மனும் இருக்கின்றாள். அவளும் இந்த தலத்து இறைவனை வணங்கியதாக சொல்லுகின்றார்கள். அதனால கடகத்தில் பிறந்தவர்கள் இங்கே வந்து தங்கள் வாழ்நாளில் உள்ள தோஷங்களை நிவர்த்தி பெற்றுக் கொள்ளலாம். கடகத்தில் பிறந்தவர்கள் மட்டுமா, சுந்தரர் சொல்லது போல அல்லல் உள்ளன அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு சிவபக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு சென்றாலும் இறைவன் திரு உள்ளம் இறங்கி நமக்கு கண்டிப்பாக அருள் பாலிப்பார். அதனால வேயிரு தோழியம்மை உடனாய சோமநாத சுவாமியை திருநீடூர் என்ற தலத்தில் வழிபாடு செய்து புண்ணியம் பெறுவோம். மேன்மைக்கொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் கடவுள் டிவி. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.